என்னங்க, சாப்பிட்டுட்டு இந்த பாராசிட்டமாலை கொஞ்சம் சாப்பிட்டுங்க.
எனக்கு ஃபீவரும் உடம்பு வலி இல்லையே.
சரி, அப்போ இந்த டைஜினை சாப்பிடுங்க.
என்னடி, எனக்கு கேஸ் பிரச்சனையும் இல்லடி.
அப்போது இந்த புதினாராவை சாப்பிடுங்க.
எம்மா, எனக்கு ஜீரண கோளாறும் இல்லைம்மா.
அப்போ இருங்க, இந்த காம்பி ஃப்ளேம் போடுங்க. கை கால் வலி எல்லாம் சரியாயிடும்.
லூசாம்மா நீ? என்னாச்சு இன்னைக்கு உனக்கு திடீர்னு அக்கறை? ஆனால் பேபி, நீ ஃப்ரெஷ்ஷாக பவரோட இருக்க. ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டு. பார்க்குறியா பார்க்குறியா? மாமா ஸ்ட்ராங்கு.
ஓ அப்படியா? அப்போ சரி, இந்தாங்க இந்த குச்சை வச்சு மேலே இருக்கிற ஒற்றையெல்லாம் அடிச்சிருங்க. ஒரு துணி எடுத்து ஷோகேஸில் இருக்கிற எல்லாத்தையும் தொடச்சி வச்சிருங்க. பால்கனிக்கு போய் குடில் செட் பண்ணிடுங்க.
என்னடி, என்ன விளையாட்டு இது?
கிறிஸ்மஸ் வருதுல, வீட்டை சுத்தம் பண்ணணும்ல.
விண்ணகவேந்தன் மண்ணினில் இன்று வந்து பிறந்தாரே, நம் சிந்தை மகிழ நிந்தை அகல இன்று பிறந்தாரே. மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம். விண்ணகவேந்தன் மண்ணினில் இன்று வந்து பிறந்தாரே, நம் சிந்தை மகிழ நிந்தை அகல இன்று பிறந்தாரே. விண்ணகவேந்தன் மண்ணினில் இன்று வந்து பிறந்தாரே, நம் சிந்தை மகிழ நிந்தை அகல இன்று பிறந்தாரே. மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம். மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம்.